எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நம்ம அதற்கான முறையான பரிசோதனைகளை செஞ்சு இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி எந்த பரிசோதனையும் செய்யாமல் ஒரு குழப்பத்தோடையே இதுதான் சரி, இது சரியா, இது தவறா, இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. நிஜத்துலேருந்து முடிவு எடுக்கணும். நீங்கள் வெளியில் போய் பரிசோதனை பண்ணணும். பரிசோதனை பண்ணி அதுலேருந்து ஒரு முடிவு, அதில் வந்து உங்களுக்கு ஒரு தெ தெளிவாக கிடைக்கணும். இதுதான் சரி, ஆமாம் இதுதான் உண்மை, எனக்கு நல்லா தெரியும், இதை நான் செஞ்சு பார்த்தேன், இதனால் எனக்கு வந்து எது சரி தவறுன்னு எனக்கு தெரியும், அதற்கான முறையான பரிசோதனைகளை நான் செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதன் உதாரணத்துக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பன்னெண்டாவது படிக்கிற ஒரு பசங்க வந்து பிற்காலத்தில் வந்து மேற்படிப்பு படிக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து இன்ஜினியரிங் படிக்கலாமா அல்லது வந்து சட்டப்படிப்பு படிக்கலாமா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகமாக இருக்கும். அல்லது இப்படி இப்போ வேறு ஏதாவது மருத்துவ படிப்பு படிக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருக்கும். நமக்கு எது பிடிச்சிருக்கு, இல்லை அப்பா அம்மா சொல்கிறாங்களா அதனால இவனு ஒன்று நம்ம தேர்ந்தெடுக்கிறோமா, நமக்கு அது பிடிச்சிருக்கா, எதனால் நாம் வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறோம். இப்போ சட்டம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி எதனால் நீ தேர்ந்தெடுக்கிற, இல்லை உங்கள் அப்பா அம்மா சொல்லி தேர்ந்தெடுக்கிறியா, இல்லை உனக்கே அந்த விருப்பமாக இருக்கா, உன்னுடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நீ அதை எடுக்கிறியா, இதெல்லாம் நான் இப்போ நான் நீ எடுக்கிற முடிவு அது சரியா தவறா என்பதை நீ எப்படி உறுதி செய்து கொள்வது? அப்போ நீ என்ன பண்ணணுன்னா, ஒரு பதினொன்றாவது படிக்கும்போதே போய் ஏதாவது ஒரு வழக்கறிஞர்கிட்ட போயிட்டு ஒரு சும்மா ஒரு உதவியாளராக அப்பப்போ பகுதி நேரமாக அவர் வேலை செய்ய பழகிக்கணும். அந்த துறை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்படி நீ தெரிஞ்சுக்கிட்டு முறையாக, இல்லை உனக்கு பிடிச்சிருக்கு, ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவர்கிட்ட ஒரு மா ஒரு வ ஒரு வருஷமாக நான் வந்து பத்தாவது படிக்கும்போதே நான் அவர்கிட்ட வந்து உதவியாளராக வேலை பார்க்குறேன் அந்த வழக்கறிஞர்கிட்ட, அப்பப்போ நான் போயிட்டு அவர் அவர் சொல்கிற வேலைகளை நான் செய்வேன். அப்படி நீ செய்யும்போது உனக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு உனக்கு தெரிய வரும். ஒரு அனுபவபூர்வமாக ஒரு முயற்சி எடுக்கிற, உனக்கு அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு நீ தெரிஞ்சுக்கிறக்கா முயற்சி எடுக்கிற, அதனால் நீ அந்த துறையை தேர்ந்தெடுத்து நீ படிக்கிற, இல்லை எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லி விட்டுறணும். இந்த மாதிரி அனுபவம் இல்லாமல் ஒரு துறையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து சட்டக்கல்லூரி முடிச்சுட்டு அப்புறமா வழக்கறிஞராக வந்து வேலை செஞ்சு வேலை செய் பயிற்சி எடுத்து அப்புறமா எனக்கு அந்த தொழில் பிடிக்கலன்னு சொல்லிட்டு வேறு தொழில் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி படித்தவங்க எல்லாருமே அவங்க படித்ததுக்கு தகுந்த வேலையை செய்கிறது கிடையாது. காரணம் என்னென்னா, முறையான பரிசோதனைகளை செய்யாமல் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால் பாருங்கள் எவ்வளோ வருடங்கள் வீணாகுது பாருங்கள். சிலருக்கு வேளாண்மை தான் பிடிச்சிருக்கும், ஆனால் வேற ஒரு ஒரு என்ஜினியரிங் போயிடுவாங்க, அல்லது வந்து ஒரு மருத்துவ படிப்பு போயிடுவாங்க, அல்லது ஒரு நடிகராக போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து வே விவசாயம் தான் பிடிச்சிருக்கும். கடைசியில் பிற்காலங்களில் ஒரு கட்டத்தில் விவசாயத்துக்கு போயிடுவாங்க. எனக்கு விவசாயம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது மாதிரி படித்தவங்க எல்லாருமே அந்த தொழிலை வந்து அவங்க படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை பார்க்குறதில்ல. இது நிறைய படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை பார்க்குறவங்க ஒரு ஐம்பது சதவீதத்துக்குள்ளே தான் இருக்காங்க. மீதி எல்லாருமே படித்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலைகளை பார்க்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ படித்த அந்த காலங்கள், அந்த நம்பிக்கைகள் எல்லாமே வீணாக தான் போகுது.
என்ன நம்ம அப்போ வந்து ஒரு ஒரு படிப்பு படிக்கிறாங்க, நம்ம பிற்காலத்தில் இன்ஜினியராகவும் டாக்டராகவும் இன்ஜி கடைசியில் பார்த்தா அந்த தொழிலே பிடிக்கல, ஓவியராகும் அப்படின்னு சொல்லி ஓவியக் கல்லூரியில் படிக்கிறாங்க. இந்த மாதிரி அப்போ வந்து ஒரு இனிய இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சினிமா கல்லூரியில் படிக்கிறாங்க. க கடைசியில் என்ன ஆகுது, அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுது. படிப்பு முடிச்சுட்டு ஒரு தொழில்னு வரும்போது அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது அது நமக்கு பிடிக்கல. படிக்கிறது வேறு, ஒழுங்காக படிக்காமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் பா பாஸ் பண்ணி அந்த தொழில்னு போகும்போது தான் கடைசியில் அவங்களுக்கு அது பிடிக்கலங்கிற உண்மை அவங்களுக்கு தெரிய வருது. அப்போ அந்த வருடங்கள் எல்லாமே வீணாகும். அப்புறம் அவங்களுக்கு வேறு ஒன்று பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சி உண்மையிலே நமக்கு பிடிச்சது வேறு ஒரு தொழில் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. சரி, அதில் போய் நம்ம படிச்சிருக்கலாமே, நமக்கு பிடிச்சது அதுதான் இருக்குது. அப்போ இந்த இந்த மாதிரி நிறைய பேர் ஐம்பது சதவீத மக்கள் வந்து இந்தியாவில், குறிப்பாக இந்தியாவில் ஐம்பது சதவீத மக்கள் வந்து சம்மந்தம் இல்லாத படிப்பை தேர்வு முறையான பரிசோதனை. அதனால் என்ன பண்ணோம், முன்கூட்டியே ஒரு பன்னெண்டாவது வகுப்பு படிக்கிறாங்களா, அவங்க ஒரு பத்தாவது படிக்கும்போதே அவங்க எந்த துறைக்கு பிற்காலத்தில் போகணும், பன்னெண்டாவது முடிச்சுட்டு அவங்க எந்த துறையில் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த துறை சம்மந்தமாக ஒருத்தர்கிட்ட போய் உதவியாளராக பணி செய்யணும். அப்பப்போ பகுதி நேரமாக போய் பணி செஞ்சு அது நமக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு நோக்கத்துக்காக தான். பிடி பிடிக்கலை அப்படின்னா அப்போ வேறு என்ன பிடிச்சிருக்கோ அது சம்மந்தமாக வேலை பார்க்குறவங்களோட வேலை பார்க்குறவங்கக்கிட்ட ஒரு உதவியாளராக பணி செய்யணும். அந்த மாதிரி பணி செஞ்சு அப்படி தான் ஒரு முறையான பரிசோதனைகள் இல்லாமல் நீங்கள் ஒரு முடிவை எடுக்கவே கூடாது. அதனால் முறையான நமக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கல இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்குள்ள வந்து பிடிக்காத வேலையை நம்ம செய்ய முடியாது. பிடிச்ச வேலையை தான் நம்மளால் செய்ய முடியும். பிடிச்ச வேலையை வந்து நாமளும் பிடிச்சிக்கணும், அதுவும் நம்மளை பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு பேருமே பிடிக்கணும். நீங்கள் மட்டுமே அதை பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால் வந்து பிடிச்ச வேலைங்கிறது வந்து ரெண்டு பேருமே அந்த பிடிச்ச வேலையை தான் நம்மளால் ஒரு வயசுக்கு மேலே செய்ய முடியும். பிடிக்காத வேலையை கஷ்டப்பட்டு போராடி இளமை இளமை காலத்தில் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் பிடிச்ச பிடிக்காத வேலையை நம்ம பிடிச்சிருக்குங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே செய்கிறது, பிடிக்காத வேலையை நான் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் சரி உடம்புல வலு இருக்கிற வரைக்கும் வலிமை இருக்கிற வரைக்கும் ஒரு நாற்பது வயசுக்குள்ளே செய்ய முடியும். அதுக்கு மேலெல்லாம் பிடிக்காத வேலையை செய்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப சோர்வடைந்து விடும், உடல் ஒத்துழைக்காது. ஆனால் பிடிச்ச வேலையை செய்கிறதுக்கு வாழ்நாள் முழுதும் நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்வதற்கு வாழ்நாள் முழுவதும் ஆர்வமாக இருப்பீங்க, உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் ஒரு முடிவை எடுக்கிறீங்க அப்படின்னா தகுந்த பரிசோதனைகள் செய்யணும். அது மாதிரி இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு தான் சொன்னேன், பன்னெண்டாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு மேற்படிப்பு படிக்க போகிற ஒரு பையன் தான் தேர்ந்தெடுக்கிற ஒரு துறை, இந்த அந்த துறை தனக்கு உண்மையிலே பிடித்திருக்கிறதா என்பதை முன்கூட்டியே பரிசோதனை செய்திருக்க வேண்டும். இப்போ ஒரு பத்தாவது படிக்கும்போதே அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு விட வேண்டும்.
உனக்கு மருத்துவம் படிச்சிருக்க, மருத்துவம் பிடிக்குதுன்னா ஒரு மருத்துவமனையில் பகுதி நேர பகுதி நேரமாக நீ சும்மா வேலை பாரு. வேலை பார்த்து உனக்கு அது பிடிச்சிருக்கா, அந்த தொழில் உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? இல்லை நீ வழக்கறிஞராக வேலை பார்க்கிறியா, ஒரு பகுதி நேரமாக நீ அந்த ஒரு வ ஒரு வழக்கறிஞரிடம் பணி செய்ய வேண்டும். அதுபோல் உனக்கு ஒரு ஓவியம் பிடிச்சிருக்கா, ஓவிய கல்லூரியில் சேரலான்னு நினைக்கிறியா, அப்போ ஒரு ஒரு ஓவியர்கிட்ட போய் நீ பணி செய் பகுதி நேரமாக, ஒரு பத்தாவது படிக்கும்போது. அப்போ தான் உனக்கு அது பிடிச்சிருக்கா. இல்லை பிடிக்கலன்னா நீ உண்மையிலே உனக்கு பிடிச்சிருக்கா, பிடிக்காம உனக்கு பிடிக்காம முயன்றால் முடியாது இல்லை அப்படித்தான் இருக்கும், போ போ சரியாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு துறையில் உங்களை ஈடுபடுத்திக்க கூடாது. பிடிச்சிருக்க வேலையை செய்கிறதுக்கு அந்த மாதிரி அறிவுரைலாம் தேவையில்லை. பிடிச்சிருக்க வேலையை நீ சந்தோஷமாக செய்வ. ஆனால் பிடிக்காத வேலையை தான் நீ கஷ்டப்பட்டு செய்வ. பிடிச்ச வேலையை நீ இஷ்டப்பட்டு செஞ்சிட்ருப்ப. இஷ்டப்பட்டு செய்கிற வேலையை வாழ்நாள் முழுவதும் செய்யலாம். கஷ்டப்பட்டு வேலையை செய்கிற வேலை நாற்பது வயசுக்கு மேலே செய்ய முடியாது. நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு அறுபது வயசுக்கு மேலே எந்த வேலைக்கும் போகிறதில்ல. காரணம் என்னென்னா, தப்பான தொழிலை அவங்க தேர்ந்தெடுத்தனால தான் எப்படா ஓய்வு கிடைக்கும் அறுபது வயசு, அதை காரணம் காட்டி வீட்டில் சும்மா உட்காருவாங்க. பிடிச்ச வேலையை செஞ்சாங்கன்னா வாழ்நாள் வாழ்நாள் முழுதும் அதை அவங்க இந்த வேலையை செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அப்போ பாருங்கள், பிடிச்ச வேலையை செய்கிறது மூலமாக அவங்களுக்கு வாழ்நாள் முழுதும் எவ்வளோ நாட்கள் அவங்களுக்கு கிடைக்குது பாருங்கள். ஒரு வாழ்நாள் முழுதும் அவங்களுக்கு வேலை செய்யும். பிடிக்காத வேலை செய்கிறது, அந்த வேலையை செய்கிற நாட்களும் வேஸ்ட்டு. அவர் அறுபது வயசுக்கு மேலே அதை செய்யவே முடியாது. அப்புறம் வாழ்நாள் முழுதும் வேஸ்ட்டாக தான் போகுது. வ நேரத்தை வீணடிப்பதற்கு சமம் பிடிக்காத வேலையை தகுந்த. அதனால தான் முறையான பரிசோதனைகளை செஞ்சுட்டு எது சரி தவறு என்பதை முன்கூட்டியே முடிவு செய்ய வேண்டும். முறையான பரிசோதனைகளை பண்ணணும். ஐயோ யார் அதை போய் பண்ணிகிட்ருப்பா, நீ ஒரு பத்தாவது படிக்கும்போதே யாரும் அந்த மாதிரி பண்ணுறது இல்லையே, பண்ணுறது இல்லை. அப்படி பண்ணாமல் போய் தான் வாழ்நாளே வேஸ்ட் வீணடிச்சிடுறாங்க. தவறான ஒரு துறையை தேர்ந்தெடுத்து வாழ்நாளே வீணடிச்சிடுறாங்க. அப்படி வீணடிப்பதற்கு பதிலாக மு முன்கூட்டியே அது செயற்கையாக இருந்தாலும் சரி, அதுதான் சரியான முறையான பரிசோதனைகளை மேற்கொண்டு எது உனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு மூணு தொழில் இல்லை அந்த தொழில் பண்ணலாமா, எனக்கு ஒரு ரெண்டு மூணு தொழில் மேலே எனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒரு விருப்பம் இருக்குது அப்படின்னா மூணையும் வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு மாதம் இந்த தொழிலில் ஒரு ஆறு மாதம், இந்த ஒரு தொழிலில் ஆறு மாதம், எனக்கு மருத்துவம் படிக்கலாம், இல்லைன்னா சட்டப்படிப்பு படிக்கலாம், இல்லைன்னா ஓவியம் படிக்கலாம், அந்த மூணில் ஏதாவது ஒன்று படிக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் இதில் எது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னா இந்த மூணுலேயும் ஒரு வழக்கறிஞர்கிட்ட ஒரு ஆறு மாதமாக நீ உதவியாளராக பணிபுரி. அது மாதிரி ஒரு ம ஒரு சட்டப்படிப்பு, அதான் ஒரு ஓவிய க ஓவியர்கிட்ட போய் ஒரு மூணு ஆறு மாதமாக நீ ப உதவியாளராக பணிபுரி. அப்புறமா ஒரு மருத்துவர்கிட்ட போய் ஒரு உதவியாளராக ஒரு ஆறு மாதம் இப்படி நீ பணிபுரிஞ்சு இதன் இதன் பிறகு உனக்கு எதில் இந்த மூணில் உனக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத நீ முடிவு செய். அப்புறமா அதையே நீ தேர்ந்தெடுத்து படிப்பதன் மூலம் ஒரு தெளிவாக படிக்கலாம். நமக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, அது பிடிக்கலங்கிறது உங்களுக்கு அனுபவபூர்வமாக முறையான பரிசோதனைகளை மேற்கொண்டு உங்களுக்கு அது பிடிக்கலை இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
அப்போ நீங்கள் ச உங்கள் வாழ்நாள் வந்து வீணடிக்கப்படாது, நேரங்கள் வீணடிக்கப்படாது. வாழ்நாள் முழுவதும் உற்சாகத்தோடு இஷ்டப்பட்டு வேலை செய்யலாம். இல்லைன்னா கஷ்டப்பட்டு வேலை செய்வீங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அந்த நாள் அந்த நாட்களும் நேரமும் வீண் தான். அப்புறம் உங்கள் இஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யும்போது தான் உங் இஷ்டப்பட்டு உங்கள் வேலை ஒரு வேலை செய்யும்போது தான் வாழ்நாள் ஆயுட்காலம் அதிகரிக்கும். கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு உங்கள் ஒரு தொழில் தான் மிக முக்கியமானது. நிறைய நேரம் நம்ம தொழிலை தான் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது தொழில் தான் நம்முடைய வாழ்வாதாரம். நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை விருப்பம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்நாள் ஆயுட்காலம் குறைஞ்சிரும். அதனால் வந்து இஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சீங்கன்னா நிறைய நாள் வாழணுங்கிற ஆசை தான் வாழ்நாள் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்குது. அதனால் முறையான பரிசோதனைகளை மேற்கொள்ளாமல் எந்த ஒரு முடிவுகளையும் ஏற்ப எடுக்காதீங்க. அப்படி எடுத்தீங்கன்னா முறையான பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அது செயற்கையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த முயற்சி எடுக்காமல் நீ ஒரு முடிவை எடுத்த பிற்காலத்தில் உனக்கு வந்து அது உனக்கு பிடிக்கலன்னு வரும்போது அதனால் எடுத்த முயற்சிகள், அதற்காக செலவழிக்கப்பட்ட நேரம், காலம் எல்லாமே வீண் வீண வீணான நாட்கள் தான். வீணடிக்கப்பட்ட நாட்களாகவும் நேரமாகவும் அது இருக்கும். உனது வாழ்க்கையே வீணடிக்கப்பட்டிருக்கிறது. தவறான ஒரு முயற்சியில் நீ நேரத்தையும் காலத்தையும் செலவு செய்து உனது முயற்சிகள், உனது வாழ்க்கையை வீணடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.